எங்களுடைய இந்த பணிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால், எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினால், நீங்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஜிபே மூலம் எங்களுக்கு உதவி செய்யலாம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிறிஸ்தவ திருச்சபையை திடீரென்று பஜ்ரங்களுடைய அந்த மதவாத ரவுடி கும்பல் உள்ளே புகுந்து அங்கிருக்கிற பைபிளை பிடுங்கி அங்கே இருக்கிற ஆட்களை எல்லாம் அடித்து ஒரே கலாட்டா பண்ணின ஒரு காணொலியைத்தான் உங்களுக்கு மத்தியில் சொல்லி, இதுவரை இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சத்தீஸ்கர், பீகார், ஒரிசா போன்ற பகுதிகளிலே அதிகமான கல்வியறிவு இல்லாத மக்கள் வாழ்கிற மலைவாழ் பகுதிகளிலே தான் இப்படிப்பட்ட பஜ்ரங்தள், இந்துத்துவவாதிகள் போன்றவர்களெல்லாம் அதிகமாய் போய் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை செய்வார்கள். கிறிஸ்தவர்கள் திருச்சபைகளை போவது, உள்ளே போய் மதமாற்றம் செய்கிறார்கள் என்று தேவையில்லாமல் பிரச்சனை செய்வதெல்லாம் இப்படிப்பட்ட மாநிலங்களில், ஒரிசா போன்ற சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் தான் மிக அதிகமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் டெல்லிக்கு மிக அருகிலே இருக்கிற ஹரியானா போன்ற அதிகமான படிப்பறிவு கொஞ்சம் இருக்கிற மக்கள், நன்றாக படிப்பறிவு இருக்கிற மக்கள், ப பஞ்சாப் பகுதியில் பக்கத்தில் இருக்கிறது, சண்டிகாருக்கு இப்படி போன்ற ஊர்கள் எல்லாம் இருக்கிற அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ஓரளவுக்கு சமுதாயத்திலே படிப்பறிவு கொண்டு நல்ல கொஞ்சம் முன்னேறிய மக்களாக இருக்கிற இந்த பகுதியிலே இது முதல் முறையாக இப்படி நடைபெறுகிறது. அது கடுமையாக ஒரு குற்றச்சாட்டுடனே ஒரு ஒரு மதவாத கும்பல் ஒரு திருச்சபைக்குள்ளாய் போய் திடீரென்று போய் அவர்களை தாக்குகிறார்கள், அவர்கள் பிரச்சனை பண்ணுறாங்க. இதைத்தான் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு விளக்கி சொல்லி, ஏன் ஹரியானாவிலே இப்படிப்பட்ட நிகழ்வு நடைபெற்றது, இதற்கு பின்னணி என்ன, இதனுடைய நோக்கம் என்ன என்பதெல்லாம் குறித்து விரிவாக இந்த காணொலியிலே நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக எங்களுடைய Christian Political TV என்ற இந்த சேனலை நீங்கள் முதலாக பார் முதல் முதலாக இன்று தான் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி பல காணொளிகளை உங்களுக்கு அடிக்கடி நாங்கள் பேசும்போது உடனுக்குடன் கிடைக்க வேண்டும் என்றால் பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி வைத்து கொண்டால் நாங்கள் காணொளி போட்ட உடனே அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்ப்பதற்கு அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் அதிகமாக சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இந்த பிரச்சனையெல்லாம் குறித்து பேசுகிறதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக கிறிஸ்தவர்கள் ரெண்டு காரியத்துக்காக இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஜெபிப்பதற்காகவும், இந்த தேசத்திலே இந்த கிறிஸ்துவம் எப்படி இருக்கிறது, நாம் இங்கு எப்படி நடத்தப்படுகிறோம், நம்மளுடைய பிரச்சனை என்ன என்பதை அறிந்து கொள்ளவும் இது ஒரு இது உதவியாக இருக்கும் என்பதனாலே நீங்கள் இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். அத்துடன் மறக்காமல் உங்களுடைய மேலான கருத்துக்களையும் உங்களுடைய என்ன சிந்தனைகளையும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்களோ அதை ஒரு கருத்தாய் நீங்கள் பதிவு செய்வீர்கள் என்றால் அது எங்களை உற்சாகப்படுத்தும். வாருங்கள், இப்போது நேராக காணொலிக்குள்ளாக போவோம். முதலாவது இந்த காணொலியை பாருங்கள்.
आने के लिए लोगों के ऊपर झूठे आरोप लगा हरियाणा से, जबकि आप लोग जानते हैं हरियाणा जो कि चंडीगढ़ के, पंजाब के और बहुत ज्यादा करीब है दिल्ली के भी, वहां पर बहुत ज्यादा एजुकेटेड लोग भी रहते हैं। मगर दोस्तों बजरंग दल के गुंडों ने अब हरियाणा तक भी।
பார்த்தீர்களா? இது ஹரியானாவில் சோனிபட் என்ற மாவட்டத்தில் தாதிரி என்ற ஒரு தாதிரி என்ற கிராமத்திலே திடீரென்று ஒரு சில பஜ்ரங் பஜ்ரங் தள் தளத்தை கட்சியை சேர்ந்த குண்டர்கள் அந்த கிரா தாதிரி கிராமத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்திலே ஒரு ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் போது வலுக்கட்டாயமாக அத்துமீறி உள்ளே புகுகிறார்கள். புகுந்து அங்கே இருக்கிற பெண்களிடத்தில் இருக்கிற பைபிளை பிடுங்குகிறான் ஒருவன், அந்த அவள் இருக்கிற ஃபைலை பிடுங்குகிறான். அங்கே தள்ளுமுள்ளு நடக்கிறது. எல்லாரும் போய் சத்தம் போடுகிறான், நீங்கள் மதமாற்றுகிறீர்கள் என்று சத்தம் போடுகிறான். சத்தம் போட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கும் போது அங்கு என்ன பேசப்படுகிறது, எந்த காரணம், இங்கு சபை யார் ஆரம்பித்தது என்பதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்கன்னா மிக ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி இது. ஒவ்வொரு கிறிஸ்துவனும் இதை அறிந்து கொள்ள வேண்டும். என்ன, இனி வரும் நாட்களிலே நாம் திருச்சபை நடத்தும் போது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இந்த நிகழ்வு அங்கு காட்டப்படுகிறது. அது என்னவென்று சொன்னால், இவர்கள் நேராக போய் காவல்துறையை அழைத்து வருகிறார்கள், கூட வந்து பிரஸ்ஸை அழைத்து வருகிறாங்க, கூடவே அந்த வீட்டு ஓனர், இதை இந்த வீட்டை இவர்களுக்கு வாடகை கொடுத்தவரையும் அழைத்து வந்து ஏன் ஏன் இவர்களுக்கு வாடகை கொடுத்த, பிரச்சனை பண்ணி இவர்களை காலி செய், இப்பொழுதே காலி செய் என்று ஒரு பிரச்சனையை கொடுக்குறாங்க. இவ இவங்க இந்த பிரச்சனையெல்லாம் வந்து வந்த பிறகு இதை யார் நடத்துகிறார்கள்? ஒரு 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 போதகர், ஒரு பாஸ்டர் டெல்லியிலிருந்து போய் அந்த ஆராதனை நடத்துகிறார். ஏன் அவர் டெல்லியிலிருந்து வந்துகிறார்? இது ஒரு ஸ்தாபனமா என்றால் இல்லை, ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் நடத்துகிற ஒரு ஒரு திருச்சபையாகும். இந்த திருச்சபை எப்படி உருவாக்குனது? முதலாவது இந்த பெண்மணி சொல்லுகிற இந்த காணொலியை பாருங்க.
थे जी बहुत घणे जी, गरीब आदमी, सब गरीब आदमी जिनके पास कितने इतना धन जी, हैं जो हम इन लोगों ने रुपया देवेंगे जी, हैं ये बीमार थे जी, डॉक्टर का रुपया लागे हम ठीक नहीं हुए जी, इसमें आकर हम ठीक हो गए जी। तेल हमने दिल में ये छान सान लिया जी, हमारे दिल में जब हम ठीक होंगे जा वही हमारे लिए सब कुछ है जी।
बीमारी में डॉक्टर के पास जाना हो?
हाँ, खूब गए डॉक्टर के, हमारे घर रीत गए जी, कुछ पैसा ही नहीं रहा हमारे पास। आखिरी में हम फिर जी अपने जी सत्संग में आ गए जी, इसमें हमने थोड़ा चंगाई मिल गई, हम ठीक हो गए, बच्चे खुश रहने लगे, हम भी खुश रहने लगे जी। और इस तो बत्ती के चाहिए जी।
कितने समय से?
इसे तो जी कोई भी जैसे कि बता दे कोई एक दूसरा, एक बार तो उसमें भी जाके देख ले, देखा बहन तू ठीक हो जाए उसमें, तो ये इसमें हमने भी जाके देख लिया जी, सारी हमने मत्था भी रगड़ा, मंदिरा में भी सारे कुकरम बाजे बजाए से हम हमारा कम ठीक के को नहीं हुए जी, हैं सारे जी घर ही गए, क्यों गरीब बने बैठे से सब। हम इन लोगों के लिए अमीर, हम की तरह हम अमीर क्यों नहीं हम, हैं हम क्यों गरीब हैं, नु बताओ जी।
பார்த்தீங்களா, இவங்க என்ன சொல்கிறாங்க? நான் உடல் சுகவீனமாக, உடல் சுகம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டேன். எனக்கு ரொம்ப பிரச்சனை இருந்தது. நான் பல பல ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கேன், பல இடங்களுக்கு கோயிலுக்கு போயிருக்கேன், நிறைய இடத்துல ட்ரை பண்ணேன். எனக்கு என்னோட உடல் சுகம் கிடைக்கவில்லை. கடைசியில் சிலர் சொன்னார்கள், இந்த திருச்சபையில் போய் எங்கேயாவது கிறிஸ்துவ திருச்சபைக்கு போய் பாரு, உனக்கு உடல் சுகம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். நான் டெல்லியில் இருந்த ஒரு திருச்சபைக்கு போனேன், நான் அங்கு சுகம் பெற்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த பெண் நிறுத்தினாள். அடுத்து இந்த காணொலியை பாருங்க.
टोनी नाम है। हम है ना दरगाह में गए जी, कहीं कहीं तीर्थ धाम गए, वैष्णो देवी गए, हरिद्वार गए, कहीं पे भी हमें, मेरी लड़की की भी शादी हो गई। फिर किसी ने मेरे को बताया कि तुम वहां पे जाओ चर्च में और तुम्हारे को चंगाई भी मिलेगी, लड़का भी। अब देख लो, मेरी बयालीस साल की उम्र है, मुझे बुढ़ापे पे लड़का दिया प्रभु ने, तो मुझे तो विश्वास यीशु ही पे है, चाहे कोई मानो या ना मानो। हम प्रभु कोई नहीं जी, हम धर्म नहीं बदल रहे, हम लवार हाँ और लवार हिंदू हाँ हिंदू, और हमारा कोई धर्म नहीं बदल रहे हैं, कोई हमें वो बुला नहीं रहे हैं, हम खुद जा रहे हैं हमारी इच्छा से। और दूर पड़ता था उधर दिल्ली, हमारे बच्चे परेशान होते थे, इसलिए हमने कह के यहाँ पे लिया है भैया, सबने मिलके कलेसिया ने।
क्या बताया जाता है वहाँ पे? कोई आप लोग
वहाँ पे यहाँ बताया जाता है कि प्रार्थना करो यीशु की, जो कोई बीमार है उसकी चंगाई के लिए बेटा प्रार्थना करो, कोई लंगड़े हैं, अंधे हैं, बहरे हैं, उनके लिए बेटा, जो नशा करते हैं, दारू पीते हैं, हमारे कई बच्चे करते थे नशा और दारू भी पीते थे, छोड़ दिया। कैसे छोड़ दिया? कुछ है जब भी छोड़ दिया, नहीं तो वहाँ कोई जादू ना टूना ना कोई भी नहीं है वहाँ पे। जादू टूने करवाए हुए भी वहाँ चंगे हो गए हैं। और मेरे देवर
दल के जो सदस्य वहां पे पहुंचे तो उनके द्वारा कोई कुछ क्या कुछ किया?
जैसे भैया हमने ऐसे बोला उनको, बेटा थोड़ा धीरज से सुनो, सबकी सुन लो, सुन के तुम ये बाइबल छीन लेना हमारे से। वो बाइबल छीन रहे थे, फाइल छीन रहे थे, पेपर छीन रहे थे, फार्म, एकदम से घुस गए ऐसे अंदर। बेटा हमारी बहन भी है, बेटी भी है, हमारे साथ कोई गलत हुआ नहीं है। ऐसे ही कह रहे तुम हमारी बहन हो, ये हो। अरे भैया इधर भी तो अच्छा ही कर रहे हैं, कोई बुरा तो नहीं कर रहे हैं। तुम्हारी भी हम बहन बेटी हाँ, उनकी भी बहन बेटी हाँ, हमें अच्छा लगा है बेटा वो हम कर रहे हैं। हमारे साथ गलत होता हम खुद रिपोर्ट लिख।
இந்த சகோதரி என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க? ஐயா, நான் வயதான காலத்திலே எனக்கு குழந்தை இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டிருந்தேன். குழந்தைக்காக ஜெபம் பண்ணேன். நிறைய நான் பல வந்து பல கோயில்களுக்கு போனேன், ஹரித்துவாருக்கு போனேன், நிறைய நிறைய காரியங்கள் போய் பார்த்துருக்கேன், பிற மத கோயிலுக்கு போய் வணங்கியிருக்கேன், எல்லா தெய்வங்கள்கிட்ட வணங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை. கடைசியில் சிலர் சொல்லும் போது போய் கடை எப்படியாவது போய் தேவாலயத்துக்கு போய் பார், போய் கிறிஸ்தவ மதத்தில் போய் ஏதாவது திருச்சபைக்கு போய் என்று சிலர் சொன்ன காரணத்தினாலே நான் டெல்லிக்கு ஒரு சபைக்கு போனேன். அங்கே போகும்போது நான் அங்கே ஜெபம் பண்ணோன்னே பாருங்கள், எனக்கு கை நான் கையில் வைத்திருக்கிற இந்த குழந்தை கர்த்தர் எனக்கு இந்த வயதான காலத்தில் கொடுத்தார். எனக்கு அது ஆசீர்வாதமாக இருந்தது. நான் என் மதத்தை நான் மாற்றிக்கொள்ளவில்லை. நான் இந்து தான், நான் மதம் மாறவில்லை. ஆனால் மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால இன்றைக்கும் அந்த ஆண்டவரை தான் தொழுது கொண்டிருக்கிறேன். நான் என்னை வந்து யாரும் கட்டாயமாக மதம் மாற்றலை, நாங்கள் மதம் மாறலை, நாங்கள் எந்த காரணத்திலும் நாங்கள் தான் இந்த திருச்சபையை இரண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பித்தோன்னு சொல்லிட்டு அந்த அம்மா எப்படி இந்த திருச்சபை ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இரண்டு பேரும் டெல்லிக்கு இங்கிருந்து தினம் இந்த ஒவ்வொரு வாரமும் அங்கு டெல்லி வரை நாங்கள் பிரயாணம் பண்ணி இந்த திருச்சபை போதகர் வந்து எங்ககிட்ட இங்கே பேசுகிறாரு, அவருடைய திருச்சபைக்கு நாங்கள் அங்கே போனோம். அங்கே போய் தான் நாங்கள் இப்படி சுகம் பெற்றோம். ஆகவே ஒவ்வொரு வாரமும் அங்கே போவது எங்களுக்கு கடினமாக இருக்குது. இது மாதிரி சின்ன பிள்ளைகளை தூக்கி கொண்டு போவது இப்படியெல்லாம் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கடினமாக இருந்ததாலே நாங்கள் இருவரும் ஒரு பிளான் பண்ணோம். இது ஏன் நம்ம இங்கே வரணும், நம்ம ஊரில் போய் ஒரு திருச்சபை ஆரம்பிச்சுட்டு போதகரை அங்கே வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே வர சொல்லலாமே என்ற காரணத்தினாலே நான் இந்த வீட்டு ஓனரை சந்தித்து ஒரு திருச்சபை ஆரம்பிக்க போகிறோம், ஜெபம் பண்ண போகிறோம், மற்றவருக்கு நல்ல காரியத்தை சொல்ல போகிறோம். ஆகவே எனக்கு இந்த வீடை தாங்கன்னு கேட்டோம். அவர் எங்களுக்கு கொடுத்தார். நாங்கள் இங்கு ஜெப வீட்டை ஆரம்பித்தோம். இங்கே அநேகர் வருறாங்க, அநேகர் சுகம் பெற்றாங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் நிற்கிற இந்த சகோதரர்லாம் பாருங்கள், அவங்க குடி வரியினாலும் அவங்க பல கெட்ட பழக்கத்தில் இருந்த அநேகர் இங்கே இங்கே வந்து ஜெபம் பண்ண பிறகு உடல் சுகம் பெற்றார்கள். அவங்க வந்து எல்லாம் தங்களுடைய ச அந்த பலவீனமான அந்த குடியிலிருந்து விடுதலை பெற்றார்கள். ஆகவே நிறைய பேர் இங்கே எங்ககிட்ட ஜெபம் பண்ண வராங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் திடீரென்று இந்த கூட்டம் உள்ளே புகுந்து என்னை ஒரு பெண் என்று கூட பாராமல் என் கையில் இருக்கிற பைபிளை பிடுங்கிட்டாங்க, என்னை கீழே தள்ளிட்டாங்க, என்னை வந்து அவ எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், உனக்கும் அக்கா தங்கச்சி இருக்குப்பா, நீ நீயும் என்னை போல ஒரு சகோதரி உனக்கு இருக்குமான்னு எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன். ஆனால் இவர்கள் எதையும் கேட்கல, என்னை இப்படி கேவலமாக நடத்தினார்கள் என்று இந்த சகோதரி முழு சாட்சியை சொன்னார். பாருங்க, இவங்க யார்கிட்ட இதை சொல்கிறாங்க? அங்கு வந்த ரெண்டு டிவி நிறுவனங்கள்கிட்ட சொல்கிறாங்க, செய்தியாளர்கிட்ட சொல்கிறாங்க. செய்தியாளர்கிட்ட சொல்லிட்டு அவன் கேட்குறான் திரும்பி, உண்மையிலே இதெல்லாம் உங்களுக்கு நடந்ததா அப்படின்னு கேட்குறான். ஆமாம், உண்மையிலே நாங்கள் ருசித்தோம், நாங்கள் போய் இங்கேருந்து டெல்லியில் போய் இந்த சுகத்தை பெற்றோம், அதனால எங்கள் பாஸ்டர் நாங்கள் டெல்லியிலேருந்து கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். இதுதான் நாங்கள் என்ன தவறு செய்தோம்? நாங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது எங்களால் அநேகர் சுகம் பெற்றிருக்காங்க, மற்றவர்களுக்கு நன்மை செய்வது தவறா? நான் இந்துவா நான் இந்துவா தான் இன்றைக்கி இருக்கிறேன், இந்து தான் நான், நான் மதம் மாறல, நான் எந்த மதத்தை ஏற்றுக்கல. ஆனால் தேவன் நல்லவர், எங்களுக்கு செய்த அற்புதங்கள் மற்றவங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த இரண்டு பெண்களும். அப்போ அந்த இன்னொரு பெண்மணி, இந்த முதலாவது பேசிய அந்த சகோதரி திருப்பி போடுற பாருங்க.
जी घर ही गए, क्यों गरीब बने बैठे हैं सब? हम इन लोगों के लिए अमीर, हम उनकी तरह हम अमीर क्यों नहीं हैं? हैं? हम क्यों गरीब हैं? सुनो बताओ जी। हैं?
இந்த சகோதரி என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஐயா, இங்கே இருக்கிற வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன கோடீஸ்வரர்களா? ஏன் நாங்கள் பாருங்கள் ஏழ்மையான நிலைமையில் இருக்கிறவங்க, ஆனால் தேவன் எங்களுக்காக உதவி செய்ததை நாங்கள் இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட சொல்கிறோம். அவங்கெல்லாம் சந்தோஷமாக வராங்க, நாங்கள் அவங்க கூட தான் இருக்கிறோம், நாங்கள் எல்லாரும் ஒன் ஒன்றாக இருந்து ஜெபிக்கிறோம், எல்லாருக்கும் அற்புதம் நடக்குது. நாங்கள் இங்கே வந்து இந்த தேவனை குறித்து நாங்கள் பேசுகிறதுல உங்களுக்கு என்னையா கஷ்டம்? இது நாங்கள் கோடீஸ்வரங்க இல்லை, நாங்கள் ஏழைகை தான். கடவுள் ஏழையை படைத்த தப்பா எங்களை கேட்குறாரு. அவங்க கேட்குறாங்க, நாங்கள் எங்களுக்கு நல்ல சுகத்தையும் நல்ல பலத்தையும் கொடுத்து எங்களுக்கு தேவன் உதவி செய்தார், அந்த நன்றி கடனுக்காக நாங்கள் இது செய்யணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. இந்த இரண்டு பெண்கள் சேர்ந்து தான் இந்த திருச்சபையை ஆரம்பித்தது. அந்த திருச்சபைக்குள்ளே தான் இப்போ இந்த காணொலியை பாருங்கள்.
जबकि आप लोग जानते हैं हरियाणा जो कि चंडीगढ़ के, पंजाब के और बहुत ज़्यादा करीब है दिल्ली के भी, वहां पर बहुत ज़्यादा एजुकेटेड लोग भी रहते हैं। मगर दोस्तों बजरंग दल के गुंडों ने अब हरियाणा तक भी
பார்த்துங்களா? இவர்கள் தான் திடீரென்று உள்ளே வந்து வீடியோ அந்த ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அந்த பைபிளை எப்படி தூக்கி போடுறான் பாருங்கள். பைபிளை பிடுங்குறான், அந்த சகோதரிட்டு பிடுங்குறான். இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு பயங்கர கலாட்டா செய்துவிட்டு வெளியே இவனுடைய பேட்டியை இப்போ போட்டேன் பாருங்கள். இந்த பேட்டியை பாருங்கள்.
एक्ट आया था दो हज़ार बाईस में हरियाणा सरकार का, धर्म परिवर्तन विरोध के अंदर। एक वो आएगा, एक वो आरोप लगेगा। दूसरा, बिना परमिशन के वहाँ पे जो एक्ट हो रहा है, जो जो इन्होंने चंगाई सभा लगा रखी थी, वो एक्ट लगेगा इनके ऊपर। और दोनों के दोनों बाकी पुलिस वाले बात कर रहे हैं, वो विदेशी फंडिंग का किस प्रकार से इनको मोटिवेट किया जा रहा है, जो भी बात है वो सारी क्या पुलिस तफ्तीश कर रही है, बाकी अन्य धाराएं पुलिस लगाएगी।
आपको ऐसा क्यों लगता है कि विदेशी फंडिंग हो रही है?
जाहिर सी बात है साहब, कितने सालों से अगर हम आप देखोगे कि दिल्ली से दो आदमी दिल्ली से आते हैं, यहाँ पे किराए का मकान लेते हैं, किराए का मकान लेते हैं, यहाँ पे लोगों को बुलाते हैं, उनसे फॉर्म भरवाते हैं। फॉर्म की फोटो आपके पास आ चुकी है जिसके अंदर लिखा गया है कि भाई आप ये सभा में क्यों आना चाह रहे हो, प्रार्थना में क्यों आना चाह रहे हो। तो ये हमारे देश को अस्थिर करने का ही वो है। थोड़े दिन पहले नरेंद्र मोदी ने, प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी ने भी और हमारे अमित शाह जी ने भी ये कहा कि भाई ये धर्म परिवर्तन और इस टाइप की जो होती है, जो देश की डेमोग्राफी चेंज होती है, देश की डेमोग्राफी चेंज होती है, उससे देश की सभ्यता और संस्कार चेंज होते हैं। और ऐसे ही मनोहर लाल खट्टर जी ने भी कहा था दो हज़ार बाईस में, और वर्तमान में नायब सिंह सैनी भी इसके ऊपर कार्य कर रहे हैं। तो जाहिर सी बात है कि जब तक हिंदू समाज जागरूक नहीं होगा तो ये ऐसे बरगला के हमारे भोले भाले आदमियों को बरगला के बेवकूफ बना के उनका धर्म परिवर्तन भी करवाएंगे, पहले सभा करवाएंगे, फिर धर्म परिवर्तन करवाएंगे, उसके बाद धर्म।
என்ன திரும்ப சொல்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலே ஹரியானாவில் மதமாற்ற தடை சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அந்த மதமாற்ற தடை சட்டத்தின் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இங்கே கட்டாயமாக யாரும் மதம் மாற்றக்கூடாது, இங்கே வேறு ஜாதி வேறு ஆட்கள் இங்கே யாரும் வரக்கூடாதுன்றதில் நாங்கள் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். இப்படித்தான் கிறிஸ்துவர்கள் வந்து இப்படி சர்ச்சை ஆரம்பிச்சிடுவாங்க, சபையை ஆரம்பிச்சிட்ட பிறகு கொஞ்சம் முதல்ல இப்படி ஆரம்பிப்பாங்க, பின்ன அங்கே மதம் மாற்றுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து மோடிஜி சொல்லியிருக்கிறாரு. அவன் சொல்கிறான், யார் யார் பேர் சொல்கிறான் பாருங்கள், மோடி சொன்னார், சொல்லியிருக்காரு, இந்த தேசம் வந்து இந்து தேசமாக இருக்கணும், இதை இதை வந்து கிறிஸ்துவர்களெல்லாம் இதோடைய இதை மாற்றிடுறாங்க, இங்கே சமுதாய கலாச்சாரத்தை மாற்றி எல்லாரையும் கிறிஸ்துவனாக மாற்றிடுறாங்க அமித்ஷா சொன்னார். மனோகர்லால் கட்கர் மனோகர்லால் கட்கர் சொன்னார். இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? அவர் மத்திய அமைச்சர். அவங்கெல்லாம் என்ன திரும்ப சொல்லியிருக்காங்க, இது மாதிரி கிறிஸ்துவர்களை விடாதீங்க, மதம் மாற்றம் செய்கிறாங்க அவங்க, இவங்கெல்லாம் சொல்லித்தான் நாங்கள் இப்படி செய்கிறோம், எங்களை இந்த தேசம் எங்கள் நாடு, இங்கே இங்கே வந்து இவங்க பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து பாருங்கள், இங்கே வந்து மதம் மாற்றுறாங்க என்று சொல்லி அவன் நாங்கள் இப்போ எங்கள் இன்ஸ்பெக்டர்கிட்ட நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம், எங்களுக்கு வந்து கட்டாயமாக இவங்க மேலே மூணு பேர் மேலே F I R போடணும், அந்த பாஸ்டர் டெல்லியிலேருந்து வந்த பாஸ்டர் மேலே போடணும், இந்த ரெண்டு பெண்கள் மேலே போடணும், அவங்க மேலே F I R போட்டு இவங்களை மதமாற்ற தடை சட்டத்தில் கைது செய்யணும்னு சொல்லி நாங்கள் வற்புறுத்துறோம்னு சொல்லி இது எங்கள் தேசத்தை இவங்க கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து பேட்டி கொடுக்குறான். பாருங்க, இதில் இந்த ஹவுஸ் ஓனர் இந்த பில்டிங்கை கொடுத்தவர் சொல்கிறாரு, முதல்ல இவர் இவர் இவங்க கூட தான் சுமூகமாக இருந்தவர், இவங்களை வந்து அவன் மிரட்டி அவன் வந்து இவங்களை பய இந்த ஹவுஸ் ஓனரை பயமுறுத்தி சொல்ல வைக்கிறான். அந்த ஆள் சொல்கிறாரு, இவங்க எங்கிட்ட தான் வாடகைக்கு வந்து கேட்டாங்க, நாங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு கடவுளுடைய காரியம் செய்ய போகிறோம், எல்லாருக்கும் நாங்கள் ஆசீர்வாதமாக இருப்போம், ஜெபம் பண்ணுவோம்னு கேட்டாங்க, நான் கொடுத்தேன். ஆனால் கிறிஸ்துவ மதத்துக்கு தான் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியாது, என்று ஒரு பொய்யை அங்கு சொல்லுகிறார். ஒரு மாதம் தான் ஆச்சு, போன மாதம் தான் வந்தாங்க, ஒரு மாதம் தான் ஆச்சு, எனக்கே இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது என்று ஒரு பொய்யை சொல்லி அந்த ஆள் தப்பித்து கொள்ள பார்க்குறான்.
ज़्यादा टाइम भी नहीं होया, एक महीना मेरे बालक बीमार थे, मैं बाढ़ सा जा रहा था, ये तीन चार दिन तो बाढ़ सा तो बालका लेके आया था। कहीं ईब कल एतवार ने यह बात दिक्कत आ गई, दिक्कत आ गई तो मैंने उन कह दिया मैं मेरा मकान खाली कर दो, मैं नहीं दूंगा, ठीक है ना।
किस तरह का सत्संग करने के लिए इन्होंने मकान मांगा था आपसे?
चलानी। हाँ जी,
किस तरह का सत्संग करने?
सत्संग ये अपना भगवान की प्रार्थना करने खातर जी, ठीक है, और कोई मतलब किसी प्रकार की कोई शिकवा नहीं आई, बात नहीं कही जी ने। मतलब भगवान की प्रार्थना करांगे, आम जो सत्संग हुआ अगर कबीर साहब का, रविदास का, तुलसी साहब का, मतलब वो सत्संग करांगे, ठीक है ना। उसके लिए फिर महावीर सत्संग जगह जगह हो से, राधा स्वामी के भी हो से, व्यास का भी हो से, वहाँ भी कोई बात नहीं, उसके लिए हम दे देंगे। तो ना इस बारे में बिल्कुल पता नहीं था, बिल्कुल पता नहीं था।
तो आपको इस बारे में नहीं पता था कि विदेश वगैरह का करेंगे?
हाँ।
எனக்கு அன்பானவர்களே, பாருங்கள், இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தம் அந்த இரண்டு சகோதரிகள் தாங்கள் பெற்ற அந்த தாங்கள் ருசித்த அந்த அற்புதத்தை அவள் விடாது அந்த த எங்கள் சொந்த ஊரில் கொண்டு வந்து அந்த இயேசுவை மற்றவர்களுக்கும் சொந்தக்காரனுக்கும் அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி அவங்க எடுத்த இந்த முயற்சியை அந்த ரவுடிகள், அந்த அந்த பஜ்ரங் தளுடைய ரவுடிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படி அவங்களை துன்புறுத்திருக்கான் பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ சத்தீஸ்கரிலிருந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்திட்டு வரான். ஒவ்வொரு மாநிலமாக பீகாரில் வந்துட்டான், யூபியில் வந்துட்டான், எல்லா மாநிலம் வட மாநிலங்கள் எல்லாம் ஒவ்வொன்று மாநிலத்திலேயாக இவங்களுடைய பிரச்சனை அதிகமாகி கொண்டு வருகிறது. ஏன்னா மத்தியில் ஆடுகிற மதவாத அரசு இவங்களுக்கு பின்புலமாக இருக்கிறது, இவங்களை தூண்டுது, இவங்களுக்கு நிதி உதவி கொடு. அவர் சொல்கிறான், அந்த அந்த பஜ்ரங் தலால் சொல்கிறான், இவங்க மேலே வெளிநாட்டிலிருந்து பணம் வருகிறதா என்பதை குறித்து நாங்கள் ஆராய்ச்சி செய்துட்ருக்கோம், போலீஸ் தேடிட்டுருக்கு, ஃபைலெல்லாம் தேடிட்டுருக்கு, அவங்க மேலே அதுக்கு கூட ஒரு கம்ப்ளைண்ட் அவங்க மேலே போடணும்.
पुलिस वाले बात कर रहे हैं, वो विदेशी फंडिंग का किस प्रकार से इनको मोटिवेट किया जा रहा है, जो भी बात है वो सारी क्या पुलिस तफ्तीश कर रही है, बाकी अन्य धाराएं पुलिस।
வெளிநாட்டிலேருந்து இவங்களுக்கு பணம் கொடுத்து தான் இப்படி செய்கிறாங்க. பாவம் அந்த ஏழை சகோதரிகள் சொல்கிறாங்க, நாங்கள் சாதாரணமான ஆட்கள், எங்களுடைய சாதாரணமான நிலையில் இருக்கிற நாங்கள் தான் இந்த திருச்சபை வச்சுருக்கோம், எந்த ஒரு ஸ்தாபனமும் யாரும் வந்து இங்கே தொடங்கலை. பாருங்கள், மக்கள் அப்படி இருக்கும்போது கூட இவன் அவங்கள போய் கூட வெளிநாட்டிலேருந்து பணம் வந்து சொல்கிறான். இப்படி கேவலமாக இருக்கிற இந்த பிஜேபி அரசு, இந்த மதவாத இந்துத்துவாக்களை நாம் இந்த தேசத்தை விட்டு வெளியே அகற்றும்படியாக இவர்களை கண்டிப்பாக நம்ம எதிர்த்தாகணும். இவங்களுக்கு இவர்களை எதிர்த்து நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம முழங்காலை இன்னும் அதிகமாக முடக்கணும். கர்த்தர் இறங்கி கிரியை செய்யணும். தேவன் இந்த தேசத்தை அசைக்கணும். இந்த தேசம் அசைக்கப்படணும்.
அதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொருவரும் நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. இந்த மதவாத அரசுகளுக்கு விரோதமாய் நம்ம என்ன செய்யணுன்ற கருத்துக்களை எழுதுங்க. நாங்கள் தொடர்ந்து இப்படிப்பட்ட காணொலிகளை, இப்படிப்பட்ட இடங்களில் இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து அது சீக்கிரத்திலே நான் வட இந்தியாவிலும் போய் எல்லா மாநிலத்திலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்காக பேசுகிறதுக்காக, அங்கு நின்று இவர்களுக்காக போராடுவதற்கான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். அது சீக்கிரத்திலே நான் டெல்லிக்கு போய் அங்கிருந்து எல்லா மாநில தலைவர்களை அழைத்து மிகப்பெரிய காரியங்களை செய்ய இருக்கேன். எனக்காகவும் எங்களுடைய திட்டங்களுக்காகவும் ஜெபிச்சுக்கோங்க. தொடர்ந்து எங்களுக்கான காரியங்களில் உங்கள் ஜெபங்களில் எங்களை நினைவு கூறுங்கள். இந்த முயற்சி தொடர்ந்து பல வட இந்தியாவில் பல சகோதரர்கள் என்னோடு இணைந்து பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா இடங்களுக்கும் போகிறோம், எல்லா இடங்களிலும் நடக்கிற தகவல்களையும் செய்திகளையும் திரட்டி கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களுக்கும் ஆட்களோடு பேசி கொண்டிருக்கிறோம். அது சீக்கிரத்திலே நாங்கள் இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா பகுதிகளிலும் ஒரு மிக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு தேசிய ஒரு காரியத்தையும் இந்தியா முழுவதுக்கான காரியத்தை தொடங்குவதற்காக இருக்கிறோம். உங்கள் ஜெபங்களிலே எங்களை நினைத்து எங்கள் செய்ய எங்களை கர்த்தர் இன்னும் அதிகமாக உற்சாகப்படுத்தி எடுத்து பயன்படுத்த உதவி நீங்கள் எல்லாம் ஜெபியுங்க. உங்களால் இயன்ற உதவி எங்களுக்கு செய்யுங்க. தொடர்ந்து பாருங்கள். இப்படிப்பட்ட காணொலி இன்னும் ரெண்டு காணொலிகள் இருக்கிறது. அடுத்த காணொலியை நான் விரைவில் நான் உங்களுக்கு தருவேன். தொடர்ந்து இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நடந்து கொண்டே இருக்கிறது. இதை இதற்கு நடுவில் ஒருத்தர் ஒரு சாமியார் வேற, ஒரு பகேஸ்வர் என்ற ஒருத்தர் வந்து ஏக்தா இந்து ஏக்தா யாத்திரான்னு ஒன்று தொடங்கி அங்கேருந்து ப பயங்கரமான ஒரு கலவரத்தை அந்த பக்கம் உண்டாக்கிட்டு இருக்கான். அவன் அந்த யாத்திரை ஒவ்வொரு யாத்திரையும் வரும்போது ஒரு பெரிய கலவரங்கள் உண்டாகிறது. அவன் தேவையில்லாமல் அவன் தான் பேசும்போது அந்த சாமியார் தான் சொல்கிறான், பெரிய பெரிய சர்ச்சுகளெல்லாம் இடித்து போடணும்னு சொல்கிறான். இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. அதுக்கான பல தகவல்கள் கா காணொலிகள் எல்லாம் கிடைக்க கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்கள் தேசத்துக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். தொடர் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.